நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற கிட்னி திருட்டு வழக்கு நீதிபதிகள் MS Subramaniam, G Arulmurugan அமர்வு விசாரித்தது. தமிழக மருத்துவ மற்றும் ஊரக சுகாதார சேவைகள் இயக்குநரகம் தாக்கல் செய்த அறிக்கையில் சட்டவிரோதமாக சிறுநீரகங்கள் அகற்றப்பட்டது உறுதி செய்யப்பட்ட போலி ஆவணங்கள் உருவாக்கப்பட்டதும் தெரிந்தது. இரு மருத்துவமனைகளுக்கு வழங்கப்பட்ட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான உரிமங்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டன என தெரிவித்தது. நேற்று வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது முறைகேடுகள் நடந்தது அறிக்கை மூலம் உறுதி செய்யப்பட்டும் ஏன் இன்னும் FIR பதிவு செய்யவில்லை என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். பின் நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு, இந்த வழக்கில் தனியார் மருத்துவமனைகளில் சட்டவிரோத சிறுநீரக விற்பனை நடந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சார்பில் சுகாதார திட்ட இயக்குனர் வினித் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, பள்ளிப்பாளையம் பகுதிகளில் விசாரணை மேற்கொண்டது. சிறுநீரகத்தை தானமாக வழங்க ஒருவருக்கு புரோக்கர் மூலம் பணம் கொடுத்தது தெரிய வந்தது. ஸ்கேன் பரிசோதனையில் சிறுநீரகம் அகற்றப்பட்டதும் தெரிந்தது. இது தொடர்பான ஆவணங்களை சரிபார்க்க திருச்சி, பெரம்பலூரில் உள்ள இரு மருத்துவமனைகளுக்கு அந்த குழு சென்றது. முதற்கட்ட விசாரணையில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான உரிமம் இரு மருத்துவமனைகளுக்கும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டன. போலி ஆவணங்கள் உருவாக்கப்பட்டதும் புரோக்கர்கள் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வந்தது. மனித உறுப்புகளின் வர்த்தகம் பெரிய அளவில் சட்டவிரோதமாக நடக்கிறது என்ற அறிக்கையின் கண்டுபிடிப்புகள் கவலை அளிக்கின்றன. அரசு தரப்பில் அமைக்கப்பட்ட குழுவால் கண்டறியப்பட்ட இம்முறைகேடுகள் மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை 1994 சட்டத்தின் கீழ் மட்டுமல்ல, பாரதிய நியாய சன்ஹிதா எனப்படும் BNS கீழும் குற்றமாகும். அரசு தரப்பு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவித்தார். எனினும் இதுவரை FIR பதிவு செய்யப்படவில்லை என்பதையும் ஒப்புக்கொண்டார். சம்பந்தப்பட்ட அதிகார சபை விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். FIR பதிவு செய்யப்படாததை இந்நீதிமன்றம் கண்டிக்கிறது. இவ்வழக்கில் முதன்மை மருத்துவ அதிகாரி முறைகேடு தொடர்பாக பள்ளிப்பாளையம் இன்ஸ்பெக்டரிடம் புகார் அளித்தும் FIR பதிவு செய்யப்படவில்லை. புகாரின் தன்மை காரணமாகவும் முறைகேடுகளை களையவும் FIR பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என இந்நீதிமன்றம் கருதுகிறது. IPS அதிகாரி ஒருவர் தலைமையில் உறுப்பு மாற்று சிகிச்சையில் அனுபவமிக்க இரு டாக்டர்கள் அடங்கிய SIT குழு அமைக்க வேண்டும். அது சம்பந்தமாக தமிழக DGP மதியம் 3 மணிக்கு காணொலி வாயிலாக ஆஜராக வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. ஆனால் சம்பந்தப்பட்ட அதிகாரி மட்டுமே விசாரணை நடத்த வேண்டும் என்பதால் FIR பதிவு செய்ய வேண்டியது அவசியமில்லை என்ற நிலைப்பாட்டை அரசு எடுத்துள்ளது. மாநில அரசின் இத்தகைய நிலைப்பாடு ஆச்சரியமளிப்பது மட்டுமல்லாமல் பெரிய அளவிலான மனித உறுப்பு கடத்தல் பிரச்சனையை விசாரிக்கும் பொறுப்பை தட்டி கழிக்க அரசு முயற்சிப்பதாக தெரிகிறது. இது ஏமாற்றம் அளிக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் கூடுதல் தலைமை பதிவாளரின் முயற்சியால் நீதிமன்றமே விசாரணை குழுவை அமைக்கிறது. தென்மண்டல IG Anand Sinha தலைமையில் Nilgiri SP Nisha, Tirunelveli SP Silambarasan, Kovai SP Karthikeyan, Madurai SP Aravind நியமிக்கப்படுகின்றனர். தமிழக DGP அனைத்து உதவிகளையும் இக்குழுவிற்கு வழங்க வேண்டும். மருத்துவ மற்றும் ஊரக சுகாதார சேவைகள் இயக்குனர் மருத்துவ தொழில்நுட்ப உள்ளீடுகளை இக்குழுவிற்கு வழங்க வேண்டும். FIR பதிவு செய்யப்பட்டு தமிழகம் முழுவதும் உறுப்பு மாற்று சிகிச்சை முறைகேடுகள் குறித்து இக்குழு நடத்தும் விசாரணையை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நேரடியாக கண்காணிக்கும். முதற்கட்ட விசாரணை அறிக்கையை செப்டம்பர் 24ஆம் தேதிக்குள் நீதிமன்றம் முன் சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். கிட்னி விற்பனை மோசடி விவகாரத்தில் உயர்நீதிமன்ற கிளை சாட்டையை சுழற்றியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.